ஒரு தேர்தல் சிறப்பு செய்தியை இந்த அஃபீஷியலில் ஒளிபரப்பலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு செய்து இன்றைக்கி பல முக்கிய இடங்களுக்கெல்லாம் போய் தகவல் சேகரித்தோம். பிரதமர் மோடி வர்றதுனால மத்திய உளவுத்துறை அதிகாரிகள்லாம் ரொம்ப மும்முரமாக அப்படியே பத்திரிகையாளர்கள் மத்தியில் கலந்து உரையாடி கொண்டிருந்தாங்க. சரி, பத்திரிகையாளர்கள் மத்தியில் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, பத்திரிகையாளர்கள் மத்தியில் தான் பேசி பல தகவல்களை சேகரித்து அதை வந்து தாங்கள் கண்டுபிடிச்சதாக சொல்லுவார்கள். சிலர் இந்த பத்திரிகையாளர்கள் சொன்னதை அடிப்படையாக வைத்து கொண்டு அதன் பேரில் அந்த இடங்களுக்கு சென்று தகவல் சேகரித்து மேற்கொண்டு சேகரித்து பல கதைகளை எழுதி அனுப்புவாங்க. இது வந்து உலக இயல்பு. இங்கே தமிழகத்தில் அந்த மாதிரி தான் வாடிக்கையாக நடந்துக்கிட்டு இருந்தது. மதுரையில் நான் பணியாற்றி கொண்டிருந்த போது, மாலை முரசு நாளிதழில் பணியாற்றி கொண்டிருந்த போது, என்னோட மத்திய அரசினுடைய உளவுத்துறையைச் சேர்ந்தவர்கள்லாம் என்னோட தொடர்பில் இருந்தாங்க. அவங்க என்கிட்ட செய்திகள் சொல்லுவாங்க, என்னிடமிருந்து செய்திகளை குறிப்பாக பெற்றுக்கொள்வார்கள். குறிப்பாக அவர்களால் கண்டுபிடிக்க முடியாத ஒரு இது ஏரியா எதுன்னு சொன்னால், மண்டையனாசாரி சந்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம். அங்கேருந்து அவங்களால எதுவுமே எடுக்க முடியலை நியூஸை. பி ராமமூர்த்தி, தோழர் பி ராமமூர்த்தி வந்தாலும் அங்கே தான் தங்குவார், கேடிகே தங்கமணி இருந்தாலும் அங்கே தான் தங்குவார், விபி இந்த மாதிரி பல ஆட்கள் பூரா அங்கே தான் மண்டையனாசாரி சந்தில் தான் தங்குவாங்க. பத்திரிகையாளரை சந்திப்பாங்க. சந்தித்து வெளியே வந்தவொடனே அந்த போலீஸ், மாநில போலீஸு, மத்திய போலீஸினுடைய அந்த உளவுத்துறையை சேர்ந்தவங்களாம் வந்து முச்சிட்டு என்னென்ன ஏதுன்னு கேட்பாங்க. இப்போ அந்த மத்திய அரசாங்கத்தினுடைய அந்த உளவுத்துறை, நீங்கள் உடனே இந்த ரா அந்த மாதிரி லெவலில் நினச்சிக்காதீங்க, அதுக்கும் கீழே ஒரு மாநில அளவில் ஒரு தனியாக ஒரு அதிகாரி இயங்கிக்கிட்டு வர்றார் மாநில அளவில். அது கீழே மத்திய அரசு அதிகாரிகள் வந்து அந்த உளவுத்துறையை சேர்ந்தவர்கள் வந்து செயலாற்றிக்கிட்டு வர்றாங்க. அவங்களுடைய தகவல் வந்து மோடிக்கு அனுப்புறதுக்காக சொல்லப்பட்டதாம். நமக்கு கிடைத்த செய்தியை தான் நான் சொல்கிறேன். மொத்தம் பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதி. இந்த 40 தொகுதியில் 37 திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும். 3 என்ன மூணே மூணா? என்ன அந்த பாலராமனுக்கு 3 ராமம் போட்டிருந்தாங்கல்ல, அது மாதிரி 3ன்னு சொல்கிறீங்க அப்படின்னு நான் வேடிக்கையாக கேட்டேன். சார், எங்களுக்கு கிடைத்த தகவல் படி அந்த ஏரியாக்கள்லேருந்து இன்னும் எலெக்ஷன் நடக்கலை, யாருக்கு ஓட்டு போடுவாங்கங்கிறது மக்களுக்கு சொல்ல முடியலை, மக்களால் கணிக்க முடியும், மக்களை எங்களால் கணிக்க முடியலை, எந்த மனப்பான்மையில் இருக்காங்கன்னு தெரியலை. ஆனால் இதுவரைக்கும் இந்த ஆன்டி இன்கம்பன்சின்னு ஓட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அரசுக்கு எதிர்ப்பான ஓட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அது இருக்குது. ஆனால் அதுதான் ஒரு தோல்வியை பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது. அதெல்லாம் கொஞ்சமாக தான் இருக்குது, கொஞ்சம் அளவில் தான் இருக்குது. சரி, இந்த பிஜேபி வந்து புதுசாக களத்தில் இறங்கி அவங்க மோடி வந்து இப்போ 7 தடவை வர்றாரு, மற்ற மத்திய அரசு அமைச்சர்கள்லாம் வர்றாங்க, கொடி கட்டி பறக்கிறாங்க, ரோட் ஷோ நடத்துகிறாங்க. இதெல்லாம் மக்கள் மனதில் மாறுதல் ஏற்படுத்தியிருக்குமா? இல்லை சார், அப்படி தெரியல சார், அப்படி ஒன்றும் எங்களுக்கு தெரியல. ரோட் ஷோலாம் வந்து ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தலை சார். இப்போ நாங்கள் இந்த 3 தொகுதி திமுகவுக்கு வராது அப்படின்னு நாங்கள் தீர்மானிச்சிருக்கோம் பாருங்கள். அதாவது ஒரு அதை ஒரு அபிப்பிராயத்துக்கு வந்திருக்கோம். 3 தொகுதி திமுகவுக்கு செல்லாது, போகாது, அங்கே ஜெயிக்க முடியாது, அங்கெல்லாம் எதிர்க்கட்சிகள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதான் நாங்கள் சொல்லியிருக்கோம். சரி சரி, அதை கொஞ்சம் அந்த 3 தொகுதி வந்து என்ன இது நாம் தமிழரா, பாட்டாளி மக்கள் கட்சியா, அல்லது பிஜேபியா? இது இவ்வளோ சொல்கிறோம் நாங்கள். அதை இனம் பிரிச்செல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது. ஆனால் எதிர்பாராத ஒரு திருப்பங்கள் இந்த, அதாவது அந்த 3 தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அது நீங்கள் எதிர்பாராத ஆட்கள் தான் அந்த தொகுதியில் ஜெயிக்கிறாங்க. அந்தந்த அதான் நாங்கள் குறிப்பிட்ட நாங்கள் சந்தேகப்படுறோம்ல, அந்த 3 தொகுதி எதிர்பாராத ஆட்கள் ஜெயிக்கிறாங்க. அதை மட்டும் எங்களால் சொல்ல முடியும். அது யாருங்கிறத நீங்கள் தேர்தல் முடிஞ்சு தெரிஞ்சுக்க. ஆனால் 3 அப்போ 40ல் 37 வந்து DMK கூட்டணி. சந்தேகமே பட வேணாம் சார். அதில் மாறுதல் வரலாமா? வரக்கூடும். ஆனால் பெரிய பெரிய தலைகள்லாம் இருக்குது பாருங்கள், நிச்சயம் உருளும்.
அவங்க வரவே முடியாதுங்கிற முடிவுக்கு நாங்கள் வந்துட்டோம். மக்கள் இனிமேல் அந்த அந்த இடங்களில் மனம் மாறுறதுக்கு வழி இல்லை. இப்போ நாங்கள் உடனே கேட்டோம், இவர் நீங்கள் முருகன் நிற்கிறாரே, அவர் ராஜ்யசபாவுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார், அவர் மந்திரியாக இருக்கார் பிஜேபியில், இந்த தொகுதியில் ஜெயிப்பாரா சார்? தோத்தாதான் என்ன, அவர் பதவி காப்பாற்றப்படுதில்ல. ராஜ்யசபா அதாவது சார் பார்லிமெண்ட்டு கலைச்சாலும் அவர் பதவி இருக்குல்ல சார் அப்படின்னு ஒரு இதை சொல்கிறாரு. ஆஹா, அப்போ அங்கே தோத்தாலும் முருகன் தோத்தாலும் அவர் எம்பி தான், ராஜ்யசபா சீட்டு இருக்கு அவருக்கு. சரி, அப்போ தமிழிசை அப்படின்னு இன்னொரு குண்டை போட்டோம். அது அங்கே வந்து இது நாங்கள் யார் ஜெயிப்பா என்னங்கிறத எங்களால் முடிவு கட்ட முடியலை. ஆனால் 3 தொகுதியை நாங்கள் திருப்ப திருப்ப சொல்கிறோம், அந்த 3 தொகுதியில் வந்து எதிர்க்கட்சிகள் தான் வரும், எதிர்பாராத ஆட்கள் வரும் அப்படின்னாங்க. சரி, பிஎம்கே அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி, ஏன்னா அன்புமணியினுடைய மனைவியெல்லாம் போட்டிடுறாங்களே, கஷ்டம்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் ஜெயிப்பாங்களா தோப்பாங்கிறதெல்லாம் எங்களால் சொல்ல முடியாது. சரி, இந்த 3 தொகுதியை மொத்தம் சொல்கிறேன், நீங்கள் மற்றதெல்லாம் விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி அவர் எஸ்கேப் ஆகிட்டார். சரி, இந்த மக்கள் நீதி மய்யம் உலகநாயகன் kamalhaasan எலெக்ஷன் போயிட்டு வந்தார்ல, அவர் போயிட்டு வந்த தொகுதியில் உள்ள அந்த நிலவரத்தில் அங்கே உள்ள இதுலாம் எதிர்க்கட்சிகள் ஜெயிக்குமா? அதாவது அந்த திமுகவுக்கு எதிரியான இருக்கிற கட்சிகள் ஜெயிக்குமா? அதை நீங்கள் சொல்ல முடியுமா? அதில் வந்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோமே அப்படின்னு கேட்டால், சார் அவர் போயிட்டு வந்த தொகுதியில் ஒரு தொகுதியில் எதிர்க்கட்சி ஜெயிக்கும் சார், மற்ற தொகுதி பூரா திமுக கூட்டணி தான் சார் அப்படின்னு சொன்னாங்க. நமக்கு அப்படியே மண்டையை போட்டு பிசைஞ்சுக்கலாமான்றது அந்த தொகுதி எதுன்னு தெரியல. சரி, இன்னும் கொஞ்ச நாள் தான் நேரில் இருக்கு, பார்ப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.